நாங்கள் அனைவருக்கும் எங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான், பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் நாயகம் வணக்கத்துக்குரிய GalagodaAththe Gnanasara தேரர் அவர்கள் தற்போது நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் தண்டனை பெற்று சிறையில் உள்ளார். தற்போது இலங்கையில் உள்ள பௌத்த பீடங்கள் அனைத்தும் அவரை விடுதலை செய்யுமாறு ஜனாதிபதிக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள் பொது மன்னிப்பினூடாக. இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திலே பௌத்த பீடங்கள் பல என்னையும் அணுகினார்கள். அவர்களுடைய சந்திப்பில் கலந்து கொண்டு ஒரு முடிவெடுப்பதற்காக. வேலைப்பளு காரணமாக நான் அவ்வாறான கூட்டங்களிலே எனக்கு கலந்து கொள்ள இயலாமல் போய்விட்டது. என்றாலும் இந்த கோரிக்கை அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான சந்தர்ப்பத்திலே அகில இலங்கை இந்து சம்மேளனமாகிய ஹின்ஃபோஸ், எங்களுடைய Hindu Federation of Sri Lanka, எங்களுடைய அமைப்பும் ஜனாதிபதி அவர்களிடம் GalagodaAththe Gnanasara தேரர் அவர்களுக்கு பொது மன்னிப்பை வழங்குவதற்காக கோரிக்கை ஒன்றினை நாங்கள் அமைப்பு ரீதியாக விடுத்திருக்கின்றோம். இந்த சூழ்நிலையில் பல்வேறு தரப்பினரிடம் இருந்தும் கேள்விகள் எழுந்துள்ளது. என்ன காரணத்திற்காக நீங்கள் GalagodaAththe Gnanasara தேரர் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்குமாறு ஜனாதிபதி அவர்களிடம் கோரினீர்கள் என்று. உண்மையிலேயே GalagodaAththe Gnanasara தேரர் அவர்களுடைய பல்வேறு கருத்துக்கள் தொடர்பாக இந்து சம்மேளனம் நேரடியாக அவரிடம் சென்று நாங்கள் எங்களுடைய அதிருப்தியை தெரிவித்திருக்கின்றோம். அவர் கூறுகின்ற எல்லா விடயங்களிலும் நாங்கள் ஒத்துப்போகவில்லை. அதே நேரம் எங்களுக்கு எந்தெந்த விடயங்களுக்கு அவருடைய ஒத்துழைப்பு, உதவி, அனுசரணை தேவைப்பட்டதோ அந்த விடயங்களுக்காக நாங்கள் அதை பெற்றுக்கொண்டோம். அதே போல் ஏனைய மதங்கள் தொடர்பான வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய பேச்சுக்கள், பிரச்சாரங்கள், நடவடிக்கைகள் தொடர்பாக எங்களுடைய கடுமையான அதிருப்தியை நாங்கள் நேரடியாக பொதுபல சேனா அமைப்பின் தலைமையகத்திற்கே சென்று நாங்கள் ஞானசார தேரர் அவர்களிடம் வெளியிட்டிருந்தோம். எனினும் நாங்கள் ஊடகங்களுக்கு எங்களுடைய அறிக்கைகளை அனுப்பவில்லை, எங்களுடைய அதிருப்தியை நாங்கள் அனுப்பவில்லை. காரணம் என்னவென்றால், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு சில ஊடகவியலாளர்கள் இந்த இரண்டு அமைப்புகளுக்கும் இடையே இருக்கின்ற நல்லுறவை அல்லது இரண்டு சமூகங்களுக்கும் இடையே இருக்கின்ற நல்லுறவை வீணடிப்பதற்கான பணியை ஆரம்பித்து விடுவார்கள் என்று. ஆகவே ஏன் நாங்கள் ஆதரித்தோம், ஏன் நாங்கள் அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் என்றால், ஞானசார தேரர் அவர்கள் சிறையில் இருக்கின்றார் என்ற ஒரு அந்த இருக்கின்ற காரணத்தினால் எந்த ஒரு நல்ல விடயமும் நடக்கப் போவது இல்லை சிறுபான்மை மக்களை பொறுத்த மட்டில். உதாரணமாக அவர் உள்ளே இருக்க தொடர்ந்தும் இருக்கின்ற இந்த காலப்பகுதியிலே தான் ஏனைய சில சிறுபான்மை மதங்கள் மீது சில பெரும்பான்மை தலைவர்கள் அல்லது நிறுவனங்கள் வெறுப்பு பிரச்சாரத்தை தூண்டக்கூடும் அல்லது தூண்டி தங்களுடைய அரசியல் ரீதியான சில செயற்பாடுகளுக்கு அவர்கள் இந்த விடயத்தை கையில் எடுக்கக்கூடும். ஆகவே அவர் வெளியே மன்னிப்பு வழங்கப்பட்டு வெளியே வந்தார் என்றால் மதங்களுக்கு இடையிலே பல்வேறு மதங்களை பின்பற்றுகின்றவர்களுக்கு இடையிலே கசப்புணர்வை குறைத்து நல்லுறவை ஏற்படுத்த முடியுமோ முடியாதா என்று எனக்கு தெரியாது. எனினும் கசப்புணர்வுகளை குரோதங்களை குறைப்பதற்கு அவருடைய விடுதலை ஒரு காரணமாக அமையும் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
உடனுக்குடன் செய்திகளை நொடிப்பொழுதில் அறிந்திட Oruvan நியூஸை பார்வையிடுங்கள்.